Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் வழக்கறிஞர் Raveenthran Duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் Jeevasagapthan.
சார், பாஜகவில் வந்து annamalai அவர் தலைவரானதுக்கு அப்புறம் உள்கட்சியிலேயே சில விவகாரங்கள் இருந்தது. இல்லை திராவிட கட்சிகள் குறித்தும் அவர் தொடர்ச்சியாக விமர்சனம் வச்சு ஒரு பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் தொடர்ச்சியாக இருந்தார். இல்லை இல்லை அவர் பதவி முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தொடர்ச்சியாக ஒரு மாதமாகவே வந்துகிட்டு இருந்தது. tamilisai போன்றவர்களோடு அவருக்கு இஷ்யூ இருக்குன்னாங்க. சீனியர் தலைவர்கள் எச் ராஜா போன்றவர்களோடு அவருக்கு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரிலாம் ஊகங்கள் ஊடகங்கள் வழிகளாக வந்தது. எஸ் வி சேகர் போன்றவர்கள் நேரடியாகவே எதிர்த்தாங்க. காயத்ரி ராம் போன்றவங்க கட்சி விட்டே போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் annamalai யை வந்து டெல்லி மேலிடம் விரும்புதுங்கிற மாதிரி தகவல் வந்தது. இந்த நிலையில் ஒரு தேவேந்திர குல வேளாளர், ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருவர் தான் அடுத்த பாஜக தலைவர் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. annamalai யை எடுத்துட்டு அவரை நியமிக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி நியமிச்சா என்ன மாதிரியான சோசியல் இன்ஜினியரிங், என்ன மாதிரியான பலன் பாஜகவுக்கு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
வந்துட்டேன்னு சொல்லு, மீண்டும் வந்துட்டேன்னு சொல்லுன்னு அண்ணா ரஜினிகாந்த் பட டைலாக்கை சொல்ற மாதிரி annamalai அடுத்தால தலைவராக வந்துருவார் நான் உறுதியாக நம்புறேன். காரணம், இதுல ஜாதி இருக்குது. ஏற்கனவே எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், master the art of teaching, ரெட்டையில வாங்கிட்டு ஓடிடுவாருங்கிறதெல்லாம் நாம தான், நம்ம டீம் தான் மோடி தலைமைக்கு சொன்னோம். உங்களுக்கே தெரியும் அந்த விஷயங்கள்லாம். மோடி நம்மளோட கருத்துக்கு ஒரு பெரிய வெயிட்டேஜ் கொடுப்பாரு. சசிகலாவை கிராக் டவுன் பண்ணுறது தான் மோடிக்கு நல்லது, அல்லது பைப்போலராக தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ் போயிடும். நம்ம வெளிப்படையாக தான் சொல்கிறோம், பைப்போலர் பொலிட்டிக்ஸ் இருந்தால் காங்கிரஸுக்கு தான் லாபம். காங்கிரஸ் திமுகவிட்டையும் அண்ணா திமுகட்டையும் பேரம் பேசி மேலே வருவாங்க. மல்டிபோலராக கொண்டு வர்றதுக்கு சசிகலா தரப்பு வந்தாங்கன்னா ஜெயலலிதாவோட பெரிய பவர்ஃபுல் ஆயிடுவாங்க. இன்டர்நேஷ்னல் லாபி இருக்குது, இந்தியன் லாபி இருக்குது, ஜாதி, தமிழ் தேசியம், seeman, தென் திராவிட இயக்கம், ஐயா வீரமணி, மதசார்பற்ற சக்திகள் எல்லாமே எங்கேயோ போயிருப்பாங்க. ஸோ அதில் வந்து கிராக் டவுன் பண்ண நம்ம சொன்னோம். கடைசி வர அதுதான் நமக்கு மெயின். நமக்கு வந்து எமர்ஜென்சியை எதிர்த்த முதல்வர் என்பதால், எமர்ஜென்சி கைது செய்யப்பட்ட முதல்வர் மகன் என்பதால் கைது செய்யப்பட்ட மு.க. ஸ்டாலின் வந்து பிரதான எதிரி இல்லை, காங்கிரஸ் தான் பிரதான எதிரி. நம்ம தப்பா அரசியல் பண்ணி தெருவும் தண்ணி ஆயிடக்கூடாது. அதனால நடராஜன் அவங்க வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவங்கெல்லாம் பட்டுதல் கொண்டவங்க. ராகுல் காந்தியை கூட்டிட்டு வந்து நடத்தினாருன்னு சொல்லும்போது அந்த நம்ம கருத்து மோடிக்கிட்ட எடுபட்டது. அதே மாதிரி இப்பவும் நம்ம கருத்து மோடிக்கிட்ட எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர் அவர், அதாவது அந்த சசிகலா காலகட்டத்துக்கு பிறகு ரெட்டையிலே வாங்கிட்டே ஓடிட்டார், மீண்டும் ஓடிடுவார். அவரை கண்ட்ரோல் பண்ணணும்னா முருகன் பிளஸ் annamalai கொங்கு பெல்ட்டுக்குள்ளே இருந்து தான் அந்த எதிர்ப்பு அணியை கட்டணும். அதில் முருகனை வந்து ரெண்டாவது முறையும் கொடுத்து ராஜ்யசபா கொடுத்து பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோ வச்சு அமைச்சராட்டு அருந்ததியரை வந்து மோடி எம்பவர் பண்ணியிருக்கிறாருன்னா, பறையர்களில் மரகதம் சந்திரசேகர், ஆராசா, நிறைய பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க அமைச்சராக இருக்காங்க. இளையபெருமாள் கமிட்டிங்கிறது ஒரு மந்திரி அந்தஸ்தில் இளையபெருமாள் அம்பேத்கர் ஒரு சிவில் ரைட்ஸ்ன்னா இது ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸுங்கிறதுல பெரிய அளவுக்கு எஸ் அவர் தான் பெரிய தலைவர்.
PCR act இதுக்கெல்லாம் அதுதானே முன்னோடி, பயோனியர் அதான்.
இவங்கெல்லாம் இருக்கும்போது ஏன் அருணாச்சலம் தேவேந்திர குல வேளாளர் வகுப்பில் எம்ஓஎஸ்ஆ இருக்கும்போது ஒரு அருந்ததியரை போடுறங்கிறக்காக தான் அருந்ததியரை போட்டாங்க. இது பறந்துபட்டு பார்க்குற பார்வையில் அந்த இதில் தான் எல் முருகன் வந்து இன்னைக்கு வந்திருக்காருன்னா annamalai பிளஸ் முருகன் கொங்கு பெல்ட், இதுதான் எடப்பாடிக்கு மெயின் இடம். ஜெயலலிதாவுக்கு மெயின் இடம்னு கூட சொல்லலாம். ஆனால் ஜெயலலிதா முக்குலத்தோர் இன்னர் சர்க்கிளில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடிக்கு மெயின் இடம் அதுதான். அதனால தான் ஜெயலலிதா வந்து அருந்ததியர் உள்ளொதுக்கீட கலைஞருக்கு அதிகாரம் இல்லை, கலைஞரை அல்ட்ரா வைரஸாக பண்ணுறாருலாம் எதிர்த்தும் போது எடப்பாடி பழனிசாமி வந்து அருந்ததியர் உள்ளொதுக்கீடை வந்து அவங்க ஆதரவு குரல் நீட்டியிருக்காரு. என்னோட சட்ட வல்லுநர்கள் தான் அதற்கு துணை நின்றாருங்கிற கருத்தெல்லாம் அவர் சொல்றாரு. இதே புள்ளிக்குள்ளதான் annamalai பிளஸ் முருகனை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமியை எதிர்கொள்ள முடியும். ஸ்டாலின் முதல் இடத்துல இருக்காரு. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸுங்கிறது வந்து ரவீந்திரன் துரைசாமிக்கு தெரியும். இந்திய பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடிக்கு முழுக்க முழுக்க தெரியும். நயனா நாகேந்திரனுக்கு தெரியாம இருக்கலாம், tamilisai அம்மையாருக்கு தெரியாம இருக்கலாம், மற்ற இன்னும் ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு நன்றாகவே தெரியும். இந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை வந்து ஏற விடக்கூடாது. எடப்பாடியை கண்டெயின் பண்ணாதான் பிஜேபிக்கு இங்க வந்து அரசியல் வாழ்வு. அப்போ எடப்பாடியை கண்டெயின் பண்றதுக்கு யாருன்னா annamalai பிளஸ் முருகன் தான். ஸோ annamalai வந்தார். annamalai நின்று கொங்கு மண்டலத்தில் சாதிக்கணும்னு தான் மோடி நினைச்சாரு. ஜெயிப்பாருன்னு நினைச்சாரு, ஜெயிக்கல. என்றாலும் தேமுதிக இல்லாம, அண்ணன் வைகோ இல்லாம, ஈஸ்வர அண்ணன் இல்லாம நல்ல ஓட்டு எடுத்தாரு. annamalai சாதிச்சிருக்காருன்னு தான் அவரை பார்க்குறாரு. 18% வாக்கு. காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் உங்களுக்கே தெரியும். திண்டுக்கல்ல வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து 55% வாக்கு எடுத்தார். மிகப்பெரிய வெற்றி. காமராஜுக்கு வந்து காங்கிரஸ் ஓட்லேயே கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. ஆனால் கோயம்புத்தூர்ல காமராஜ் வந்து எமர்ஜ் ஆயிட்டாரு. தோத்தாரு, ஆனால் எமர்ஜ் ஆயிட்டாரு. 38-40% வாக்கு வரை வந்துட்டு 5000 500 ஓட்டில் தான்,
யார் அரங்கநாயகன் ஜெயிச்சப்பையா? அரங்கநாயகன் ஜெயிச்ச தேர்தலா?
500 ஓட்டில் தான் தோத்தாப்புல. பார்லிமெண்ட் வந்து திருப்பூர் ஓட்டில் தான் அதிமுக அணியை ஜெயித்தது. ஸோ 38-40% வாக்கு வர வந்துட்டாப்புல. அந்த வாக்காளர்களும் அந்த வாக்காளர் சென்டிமெண்ட் உள்ள ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் annamalai. அதான் கவுண்டர்கள்லாம் வந்து காமராஜ் உயிரோடு இருக்கிறது வரை காமராஜ் பின்னாடி தான் நின்னாங்க. அதுதான் கோயம்புத்தூரும் இதுவும் காட்டுது. 35 to 40% வாக்கு பலத்தோட காமராஜ் இருந்தார். அந்த குடும்பத்தினரும் அதை சார்ந்தவங்களும் தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு இருக்கிறாங்க. அதுல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் annamalai. அதுல தெளிவாட்டே அந்த அரசியலை பண்றாரு. காமராஜோட அந்த அரசு
ஏன் காமராஜருடைய லீகசி ஸ்தாபன காங்கிரஸ் அப்படி இந்திரா காங்கிரஸ் ராகுல் காந்திக்குன்னு வராதா?
அது மூப்பனார் அங்கே சேர்ந்தனால அப்படி ஒரு கிளைம் வைக்கிறதுல தப்பு இல்லை.
ஆமா
ஆனா இப்போ அந்த லெகசியில உள்ளவங்களை வச்சுதான் காமராஜ் வந்து இந்திரா காந்திக்கு மகன் ராஜீவ் காந்தியையே காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி 20% வாக்கை எடுத்தார். நம்ம உண்மைதான், மூப்பனார் அங்கே சேர்ந்தாரு, அண்ணன் சிவாஜி சேர்ந்தாரு, ஐயா வாண்டையார் இந்திரா காந்தியும் கருணாநிதியும் எதிர்த்து சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் எதிர்த்து பல ஏக்கர் கணக்கான நிலம் இருந்தாலும் நான் காமராஜ் கூட நிற்பேன்னு ஐயா துளசி ஐயா வாண்டையார் நின்னாரு.
ஆமா
அதெல்லாம் நம்ம தெரிஞ்ச வரலாறு தான். அந்த காமராஜ் மறைவுக்கு பிறகு தேசிய சக்திகள் பலவாறு பிரிஞ்சதை பற்றி தான் நம்ம பேசுறோம். மூப்பனார் மறைவுக்கு பிறகு வாசன் வந்து ஒரு லீட் பண்ணக்கூடிய லெவல்ல இல்லை. ஒரு 18% வாக்குகளை 2024 மோடியை முன்னிறுத்தி திமுக அண்ணா திமுக இல்லாம annamalai எடுத்துட்டார். அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அது எடுத்த தன்மையில தான் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத 2 முறை அவர் சொல்லியிருக்கிறார். இதை வந்து ஐயா மூப்பனாரே சொன்னது கிடையாது. பொன் ராதாகிருஷ்ணன் tamilisai எல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்க இதை ஒரு திராவிட இயக்கத்துக்கு கூட போய் எம்எல்ஏ ஆக முடியுமாங்கிற எண்ண ஓட்டத்திலையும் ஓடுறவங்களால அதை சொல்ல முடியாது. மூப்பனார் சொல்லக்கூடிய எண்ணம் உள்ளவர் தான். ஏன் சொல்லலைன்னா திராவிட இயக்கத்திலே அவருக்கு நண்பர்கள் இருந்தாங்க. திராவிட இயக்கத்துக்கு மேலே உங்களுக்கு தெரியும், தஞ்சாவூர்ல அவர் பண்ண அரசியல், காமராஜ் கூட விசுவாசமா இந்திரா காந்தியும் கலைஞரை எதிர்த்து நின்னாலும் கூட அவர் கொஞ்சம் திராவிட இயக்க அந்த கொஞ்சம் நீரோட்டங்களும் உண்டுங்கும் போது அவர் அதை சொல்லலை. ஆனா அவர் காமராஜ் ஆட்சின்னு ஒரு முயற்சி பண்ணி ஒரு 20% ஓட்டுக்கு அந்த தேசிய சக்திகளை கொண்டு வந்தார் 89ல.
ஆமா 89ல
உடனே அதிக எம்பி கிடைக்கும்னு வாழப்பாடி ராமமூர்த்தி அவரை வந்து அவரால் தோத்துன்னு சொல்லிக்கிட்டு 29 எம்பி வாங்கிட்டு கூட்டணி போயிட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தேசிய சக்திகளை வந்து ஒரு 18% வாக்கு வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காருன்னா முழுக்க annamalai தான். இது பலருக்கு பிடிக்காது, பலருக்கு வருத்தமா இருக்கும். அதனால அவர் மேல குற்றச்சாட்டுகளை சொல்லி அவரை நீக்கிடலாம்.
இல்ல, கட்சிக்குள்ளேயே கடுமையான விமர்சனங்கள் வருது. இப்ப ஹெச் ராஜா அந்த லெட்டர் அவர் எழுதலைன்னு சொல்லியிருக்காரு. இப்ப ஹெச் ராஜா அவருக்கு எதிர்ப்பா இருக்கிறத மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. வானதி சீனிவாசனும் அவரை ஆதரிக்கலைங்கிற மாதிரி சொல்றாங்க. tamilisai அவர்கள் டெல்லிக்கு போகும்போது புதிய தலைவர்கள் நியமிக்கப்படுவாங்கிற மாதிரி போறாங்க. பல நேரங்களில் அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்திருக்கலாம்னு இவர் எடுத்த முடிவுக்கு எதிராகவே பாஜக சீனியர் தலைவர்கள் பேசுறாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் ரொம்ப அமைதியாவே இருக்கிறாங்க. ஸோ கட்சியின் ஆரம்ப காலத்திலிருந்து வளர்த்தவர்கள், இன்னும் சொல்லப்போனா இந்துத்துவா உணர்வுடன் இந்த கட்சியை வளர்த்த பலருக்கு வந்து அண்ணாமலையினுடைய நடவடிக்கை உடன்பாடு இல்லைங்கிறதான செயல்பாடா இருக்கு.
annamalai லீடர் ஆகிறது யாருக்குமே பிடிக்கல, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வாழப்பாடி ஒருத்தர் தான் ஓப்பனா வந்தார். இங்க அத்தனை பேரும் எதிராக தான் இருக்காங்கிறதுல நான் மாறுபட்ட கருத்துக்களை நான் முன்வைக்கல. கொம்பு காதுல கொம்பை வச்சு தான் முட்ட முடியும், காதை வச்சு முட்ட முடியாது. மற்றவங்கெல்லாம் பிரசிடண்டாக தான் இருந்தார். இவர்
சீனியர் தலைவர்கள் எல்லாமே காதுங்கிறீங்க, annamalai மட்டும் தான் கொம்புங்கிறீங்க.
annamalai மட்டும்தான் கொம்பா இருக்கார். இன்னொரு கொம்புன்னு சொன்னா பொன் ராதாகிருஷ்ணனை பிடிக்காது. ஐயா தாணுலிங்க நாடார் நினைவை வந்து சரியா பண்ணல அவர் குடும்பம் அதுன்னு சொல்லும்போது அவருக்கு சித்தப்பா ஆதிசாமி கூட கூட நான் நார்வேல் தெருக்கள்லேயே மோதி இருக்கிறேன். அது எனக்கு வேண்டாம். அது இப்போ ஒரு சமூகத்தில் உள்ள ரெண்டு தரப்பு வர்க்கத்தை பற்றி உள்ள அந்த விவாதங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. பட் அந்த வர்க்கம் இது இருக்கு அந்த சமூகத்துக்குள்ள. எனிவே அவர் வந்து நமக்கு தாணுலிங்க நாடார் நினைவை சரியா இது பண்ணலைங்கிற ரிசர்வேஷன் அவர் மேல இருந்தாலும் அவர் வந்து ஒரு தலைவராக இருக்கும்போது அரைக்குள்ள இருந்த கட்சியை இந்து மாணவர்கள் கல்வி உதவித்தொகை அது இதுன்னு கொண்டு போனாருங்கிறத நான் மறுக்க வரல. அவருக்கு பிறகு கட்சியை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போய் 11.4% வாக்குக்கு இதை கொண்டு வந்தவர் வந்து annamalai தான். அரைக்குள்ளே கட்சியை வைக்கல, மக்கள் மத்தியில் கொண்டு போறார். இன்னைக்கும் மதுரை அங்கங்கெல்லாம் டூர் அடிச்சிட்டு இருக்காரு. ஒத்துக்கிட்டீங்களோ ஒத்துக்கிடலையோ, annamalai ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நீ காமராஜ் கருத்தை சொல்லி திமுக அண்ணா திமுக எதிராக நின்று ரெண்டாயிரத்துல இருக்கக்கூடிய எடப்பாடியை அடிச்சு களமாடலைன்னா seeman 8 இல்ல 12 பேர் பாரு. இன்னைக்கு தந்தை பெரியார் மீது கடுமையான விமர்சனம் பண்ணக்கூடிய சீமானை 8% நிறுத்தினது அண்ணாமலையோட உழைப்புங்கிறது. அதை டாட்டை பொருத்தி பார்த்தா பண்ணவங்களுக்கு புரியும்.
அப்ப இந்துத்துவ வாக்குகளை வந்து seeman முழுசா அல்லாம தடுத்தது annamalai தான். ஒரு மாதிரி திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு, ஒரு இந்துத்துவ உணர்வை seeman ஓட்டா பெறுகிறார். அதை தடுத்து நம்ம ஓட்டெல்லாம் பிரியுதேன்னு மடைமாற்றியது வந்து annamalai தான்.
கண்டிப்பா அதை சீமானை வளர்த்து விட்டது சாட்சாத்து tamilisai அம்மையார் தான். ஆர்கே நகர்ல வந்து ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு இந்துத்துவாக்கு என்ன ஓட்டு, தமிழ் தேசியத்துக்கு என்ன ஓட்டுன்னு சொல்லும்போது தமிழ் தேசியம் வந்து இந்துத்துவாவோட ஏறி போயிட்டு, இது தரவுகள் தான். அன்னைக்கு வந்து இந்துத்துவா ஏறி தமிழ் தேசியம் இறங்கியிருக்குன்னு வைங்க, seeman 8% வந்திருக்க முடியாது. அப்புறம் இப்போ 12% seeman வர வேண்டிய இடத்துல அதை எட்டாட்ட ஆக்குனது வந்து அண்ணாமலையும் ஒரு தலைவராட்டு காமராஜ். இன்னைக்கு கூட அந்த காமராஜ் தொண்டரா நின்னாரு, பட்டோபாகம் இல்லை, அணைக்கட்டை வந்து திறந்து வரும்போது மக்களோட வந்து நின்னாருலாம் காமராஜ் சம்பந்தப்பட்ட இதை பேசி தான் கொண்டு போறாருன்னா, காமராஜ் ஃபாலோ பண்ண கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துல ஒரு அந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்த தேசிய எண்ணம் கொண்ட ஒரு தலைவராக தான் அண்ணாமலையை பார்க்குறாங்க. அதனாலதான் வெளிப்படையா சொல்றேன், கண்ணங்குளம், செட்டிக்குளம், கூடங்குளம், நாடார் ஓவரி இந்த சைடு உள்ள இந்து நாடார்கள் இளைஞர்கள் மத்தியில பொன்னார் தமிழிசையை விட அண்ணாமலைக்கு செல்வாக்கு அதிகம். அதை நீங்க அண்ணாமலையை ஷேக் பண்ணிட்டீங்கன்னா அதே இந்த நாடார் ஓட்டு seeman பின்ன போக போக தயங்காது. அதுதான் அது கான்செப்ட் கரெக்டு தான். அதை வந்து நீங்க ஐபிலேயோ ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ்லயோ ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா தெரியும். கண்ணங்குளம் எங்க ஊரு, செட்டிக்குளம் எங்க பக்கத்து ஊரு, ஆவரகுளம், கூடங்குளம், நாடார் ஓவரி, இந்த மாதிரி திருச்செந்தூர் பக்கம் எல்லா ஊர்லயும்.
கூடங்குளம் குமரி மாவட்டத்தில் வருமா, திருநெல்வேலி மாவட்டத்தில் வருமா?
திருநெல்வேலி மாவட்டத்தில் வரும்.
ம் ம்
கண்ணங்குளம் பார்டர், எங்க ஊரு கண்ணங்குளம் பார்டர் 5 கிராமத்துக்கு அடுத்து, அது திருநெல்வேலி மாவட்டம் தான் எல்லாமே.
ம்
இந்த பகுதியில் உள்ள இந்து நாடார்கள் மத்தியில வந்து tamilisai பொன்னாரோட அண்ணாமலைக்கு தான் செல்வாக்கு அதிகம்னா அவர் ஒரு ஹீரோவா நிற்கிறாரு. காமராஜ் சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நிற்கிறாங்கிறதான் அதுல பார்வை. ஸோ இன்னைக்கு வரப்போறது சட்டமன்ற தேர்தல், அதுல எடப்பாடி கூட கூட்டணி போய் என்ன ஆக போகுது? இந்த இடம் தான் எங்களோட ஸ்ட்ராட்டஜி. என்னன்னா, சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்து அதிமுக 3வது தள்ளி ஒரு 2வது இடத்துக்கு வந்துட்டா, மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்விசாமி, வேற வழி இல்லாம மோடி பிரதமர் கூட்டணிக்கு வருவார்.
ம்
அப்ப இப்போ அவரை பலகீனப்படுத்துறதா நல்ல ஸ்ட்ராட்டஜி நம்ம கருத்து.
ம்
அதுக்கு சரியான ஒரு சண்டை சேவல் வந்து annamalai தாங்கிறது நம்ம கருத்தா சொல்றோம்.
இல்ல, இப்ப இந்த நிலையில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தொடரணும்னு குருமூர்த்தி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இபிஎஸ் சிபிஎஸ் ஒன்று சேரணும் அப்படிங்கிறத நான் தான் சொன்னேன். அவங்கள ஆண்மையை நீங்களாம் ஆம்பளைகளா, நீங்களாம் ஆண்மை இருக்கான்னு கேட்டேன், சாக்கடை தண்ணியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவ்வளவு சொல்லி
சாக்கடை தண்ணினாலும் பரவாயில்லன்னு சொன்ன நடந்ததா?
நடக்கல. இல்லை, அவர் டோட்டலா ஏடிஎம்கே லீட் பண்ணிட்டு இருக்கேன்னு அவர் ஓப்பனா இது பண்றாரு. இப்ப அவர் வாயிலிருந்து திருப்பி வந்திருக்கு, நீங்க பாஜக அதிமுக ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக விமர்சனம் பண்ணிட்டு தான் சொல்றாரு. ஸோ இப்படி ஒரு சூழல் வரும்போது அதிமுக பாஜக கூட்டணியை டெல்லி விரும்புது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை குருமூர்த்தி அவர் கருத்து சொல்றாருன்னு எடுத்துக்க முடியுமா? அப்படி இருந்தா annamalai அங்க இருப்பாராங்கிற கேள்வி இருக்குல்ல.
எங்க கருத்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி 29 பார்த்துக்கலாங்கிறதான் மோடி கிட்ட Raveenthran Duraisamy கருத்து. Raveenthran Duraisamy மோடி மேல பற்றுதல் கொண்டவன், மோடிக்காக இந்தியா ஃபுல்லா கருத்துக்களை சொல்லக்கூடியவன். ஆச்கார் எம்மன்னு ஒரு ராஜ்புட்டை மையமா வச்சு தேவிலால் பிராமணர்கள் அதிகம் உள்ள ஒரு மந்திரி சேவை கவிழ்த்த மாதிரி மோடிக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு மொத மொத மோடி கிட்ட அதை தெரிவிச்சது Raveenthran Duraisamy தான். What is embedded in Modi's mind was rekindled by Raveenthran Duraisamy team. அதில் தான் உங்க யூபி சீஃப் மினிஸ்டர் ராஜ்புட்டு, மற்ற சீஃப் மினிஸ்டர்லாம் ராஜ்புட் வந்ததுனாலும் அதுக்கு வந்து இப்படி ஒரு நிகழ்வு மோடிக்கு ராஜீவ்காந்திக்கு நடந்தது, மோடிக்கு நடக்கக்கூடாதுன்னு நாம முன்னெச்சரிக்கையோடு அதை சொல்றோம். காமராஜர் ரெண்டு பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் வந்து ஐயா சார்காசன் சொல்ற மாதிரி குஜராத்தில் மோடிக்கு வந்துடக்கூடாதுன்னு நாம சொல்றோம். அதுல பட்டேல் எதிர்ப்பு அன்னைக்குள்ள கட்டத்துல கோலி சத்ரியாசை வச்சு மோடி வந்து அதை சமாளிக்கிறாரு. கோலி சத்ரியாஸ்னா நம்ம ஒரு முத்தரையர்கள் மாதிரி இது சோமநாதபுரம் ஆலயத்தை காத்து நிற்பது கோலி சத்திரிய மன்னரும் கோலி சத்திரிய போர் வீரர்கள் தான். கஸ்டடியன் ஆஃப் இன்டர் ரிலிஜியன். பிராமணர்களை குறைச்சி சொல்லலை, அந்த இடத்துக்குள்ள கோலி சத்திரியர்கள் தான் இந்து மதத்தை காத்து நின்னாங்கன்னு மோடி சொல்லுவார். ஸோ அவங்கள முன்னிறுத்தி அதை தடுக்கிறது. இந்த மாதிரி நம்ம வந்து தேவகவுடா அழிஞ்சாருன்னா அது டி.கே. சிவகுமார் எழும்பி வந்துருவாரு, பாஜகவுக்கு அங்க மைனஸ் ஆயிரம்னு ஜனதாதள் எஸ் கூட்டணிக்கு கர்நாடகாவில் தோத்ததும் எழுதணும். ஜாட்டுகள் கோபம் இருக்குன்னு சொல்லும்போது அஜித் சிங்கோட சன்னு ஜெயந்த் சௌத்ரி வேணும்னு எழுதணும். இப்படி நம்மளோட ஜேடியூ மீண்டும் கொண்டு வந்தாதான் இங்க பீகார் ஜெயிக்க முடியுங்கிறத நாம சஜஸ்ட் பண்ணோம். ஜாட் ஆங்கரை குறைக்கணும்னு சொன்னோம். மராத்தா ஆங்கரை குறைக்கணும்னு இன்னைக்கும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். பட்னாவிஸ் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காரு, பட்னாவிஸ் ஒரு பெரிய தலைவர் அங்கே வந்திருக்காருனாலும் கூட மராத்தா ஆங்கர் நாளைக்கு பார்லிமெண்ட்ல மோடியை பாதிச்சிடக்கூடாதுங்கிற கருத்தை நாம சொல்றோம். அந்த வகையில நம்ம கருத்தா எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்றவர், அவரை பலகீனப்படுத்தி 29ல
இல்லை, நீங்க சொல்றது அட்வைஸ் கொடுக்குறீங்க. ஆனா அங்க வந்து அதிமுக பாஜக வந்து சேர்றதுக்கான காய் நகரத்தில் நடக்குதுங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
எடப்பாடி இல்லாத அதிமுகன்னு தான் குருமூர்த்தி சொல்றார். ஏன்னா எடப்பாடி சம்மதிக்க மாட்டார்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் மீண்டும் மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டார். 18% கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு அவருக்கு எதிர். இங்க உள்ள வந்து தோத்துட்டா பன்னீர்செல்வம் திரும்ப தலைவராயிருவார். உள்ள வந்து அந்த கூட்டணி தோத்து போச்சுன்னா தோத்து போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா எடப்பாடியை முதல்வராக சொன்னா இந்து நாடார்கள் போட மாட்டாங்க. முக்குலத்தோர் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் வச்சு எதிர்ப்பு இருக்குது, நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில் எதிர்ப்பு இருக்குது, நான் வன்னியர் மத்தியில் எதிர்ப்பு இருக்குது. இந்த 18% உள்ள அந்த 4 தரப்பும் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போயிட்டாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்தா ஜெயித்திருக்குங்கிறது ஒரு யூகம். நான் சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்தா ஸ்டாலின் 50% மேல போயிருப்பாரு. பாஜகவும் அதிமுக சேர்ந்தா ஸ்டாலின் 50% மேல போயிருப்பாரு, seeman 12% வந்திருப்பாரு. அது பொருந்தா கூட்டணியா இருக்கும்.
சொந்த கூட்டணி தான்.
ஆமா சொல்லு, நான் சொல்றேன், இது ஏன் கருத்து, ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். இன்னைக்கு கருத்துருவாக்கம்லாம் 4 பேர் பண்ணிட்டு போக முடியாது, எல்லார் கையிலையும் ஊடகம் இருக்குது. அதனால சும்மா ஒருத்தன் சொல்றதுதான் கருத்து, அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கிற காலகட்டம் இன்னைக்கு போயிட்டு.
இல்ல, பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடிய சமூகத்தில் ரொம்ப முக்கியமான சமூகம் தேவேந்திர குல வேளாளர். கிட்டத்தட்ட 10-12 வருஷமா, 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம விவாதத்துல நீங்க இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. தேவேந்திரன், நரேந்திரன் எடுத்தது, அது கூட ஒரு தங்கராசன் ஒருத்தர் தான் முன்னெடுத்தாரு. அப்பயே இலகணேசன், குருமூர்த்தி போன்றவர்கள்லாம் அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இஷ்யூவை வந்து கையில் எடுத்தாங்க. இப்போ அந்த தேவேந்திர குல வேளாளர், அப்பயே ஒரு தேவேந்திர குல வேளாளர் தான் தலைவராக வருவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. இப்போ இந்த நிலையில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்தவர் தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு செய்திகள். ஐயா ஆனந்தன் அப்படிங்கிற ஆனந்தன் ஐயாசாமி என்பவர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அனந்தன் ஐயாசாமிங்கிறவரா?
அவர் ஃபாரின்ல படித்தவர், அந்த மாதிரி நிறைய தரவுகள் அவரை பற்றிலாம் சொல்றாங்க. அது ஒரு வகையில பார்த்தா பாஜகவுடைய சோசியல் இன்ஜினியரிங், ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அவங்க சோசியல் இன்ஜினியரிங் செஞ்சு தானே வர்றாங்க. இப்படி பார்த்தா இந்த சமூகத்தை அவங்க கையில் எடுப்பாங்கங்கிற அடிப்படையில் அவரை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.
இல்லை, அனந்தன் ஐயாசாமி நல்ல கேடர் தான், அவரை என்டர்டெயின் பண்ணுங்கிறதுல நமக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அவருக்கு வந்து எம்பி டிக்கெட்டே கொடுத்துருக்கலாம். என்றாலும் ஜான் பாண்டியன் தொடர்ந்து ஒரு விசுவாசமுள்ள கூட்டணி கட்சி தலைவராக இருந்தனால ஜான் பாண்டியனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. ஒரு தேவேந்திர குல வேளாளர் என்டர்டெயின் பண்ணுங்கள எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அவங்க ஏன் அந்த இடத்துக்குள்ள வெள்ளாள கவுண்டர் அருந்ததின்னு போறாங்கன்னா அதுதான் பெட்ரோல் கிரவுண்ட். இங்க வந்து ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் இந்த சைடு இருக்குது. அப்போ நமக்கு சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இடமும், நம்ம யாரை பலகீனப்படுத்தி நம்ம மேலே எழும்பி வரணுங்கிற இடமுங்கிறது எடப்பாடி பழனிசாமியை கொங்கு மண்டலத்தில் பலகீனப்படுத்தணும். சாட்சாத் ரவீந்திரன் துரைசாமி ஸ்ட்ராட்டஜிக்கலாக தான் எங்கள் டீம் தான் இதை மொத மொத எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி தான் நம்மள சும்மா பிளண்டா ஸ்டாலின் எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு சொல்லி எடப்பாடி ஸ்ட்ரெங்தன் பண்ற மாதிரி ஒரு முட்டாள்தனம் கிடையாது. இந்த கருத்து அடிப்படையில தான் 2021லயும் ஸ்டாலின் சொன்ன இல்லையா உங்களுக்கு, எமர்ஜென்சி எதிர்த்த கலைஞர் கருணாநிதியின் மகன் என்பதனால், எமர்ஜென்சி எதிர்த்த முதல்வரின் மகன் என்பதால் ஸ்டாலின் கைது செய்யப்பட்டாருங்கிற அந்த சாஃப்ட் கார்னர் மோடிக்கு ஸ்டாலின் மேல உண்டு. எமர்ஜென்சி கொடுமையை அனுபவிச்சவருங்கிற சாஃப்ட் கார்னர் உண்டு. இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸ்ல ஊடகத்துல பேசுறவங்க அது பண்றவங்க 1000 கருத்து இருக்கணும். அவங்களா ஒரு ஒப்பீனியன்டட் பொலிட்டிக்ஸை பண்ணி எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி இது அந்த பக்கம் இது அந்த பக்கம்னு பேசினாலும் கூட எங்களுக்கு மோடியை தெரியுங்கிற முறையில ஸ்டாலின் மேல மோடிக்கு வந்து அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல ஸ்டாலின் இருக்கிறது தான் ஸ்டாலின் மேல மோடிக்கு கோபம். அதுல காங்கிரஸுக்கு பிடி ஏறிடக்கூடாதுங்கிறதான் மோடிக்கு மிக நுட்பமான ஒரு அரசியல். அந்த அரசியல்ல தான் மோடி வந்து சசிகலா உள்ள வர முடியாது, 5.5% வாக்கெடுத்த சசிகலா தரப்பு உள்ள வந்து ஸ்டாலின் காங்கிரஸ் பிடியில போயிடக்கூடாதுங்கிறது தான் எங்க கருத்து. அதைத்தான் மோடி ஏத்துக்கிட்டாரு. அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், எங்க கருத்தை தான் மோடி ஏத்துக்கிட்டார். பல பெரியாரிஸ்டுகள்ல உங்களை போன்ற பெரியாரிஸ்டுகளுக்கு வந்து அந்த பார்க்கக்கூடியவங்க என்ன பேசுனான்னு பார்க்கும்போது எங்க கருத்தை தனக்கு அரசியல் நன்மைன்னு மோடி ஏத்துக்கிட்டாருங்கிறத உங்களால் அதை உணர முடியும், நீங்க உங்களால பதிவு செய்ய முடியும். அதே மாதிரி கேரளாவிலையும் முன்ன மாதிரி என்ன செய்வாங்கன்னா, கம்யூனிஸ்ட் வரக்கூடாது, கம்யூனிஸ்ட் வரக்கூடாது, அதனால காங்கிரஸ் வந்தாலும் போதும்னு தத்துவார்த்த எதிரி கம்யூனிஸ்ட்னு உங்களுக்கு நீங்க ISRO அங்க உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கேரளா அரசியல். கடைசியா எல்லா RSS காரங்களும் கம்யூனிஸ்ட் வரக்கூடாதுன்னு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ தான் மோடி அதை உடைச்சி 19% NDA கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து ஒரு சுரேஷ் கோபி ஜெயித்திருக்காரு. பினராயி விஜயன் ஜெயித்தாலும் பரவாயில்ல, தத்துவார்த்த எதிரி தான், ஜெயித்தாலும் பரவாயில்ல, மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல முத எதிரியான காங்கிரஸை மேலும் வீழ்த்தணுங்கிற ஒரு பாயிண்ட்ல மோடி போறாரு. அதே மாதிரிதான் இங்கேயும் காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாலின் காங்கிரஸ் பிடிக்குள்ள எந்த சூழ்நிலையிலும் மாட்டிடக்கூடாதுங்கிறதான் மோடிக்கு நோக்கம். ஸோ மோடிக்கு நோக்கம் நாளைக்கு நிறைவேறணும்னா நாளைக்கு எடப்பாடி எம்பவர் பண்ணி விட்டுட்டோம்னா, எடப்பாடி நாளைக்கு நின்றுட்டாருன்னு வைங்க, காங்கிரஸுக்கு 20 80 சீட்டு 29 ஆஃபர் பண்ணுவார். அதுக்கா மோடி இருக்கிறாரு. அதே மாதிரிதான் நடராஜனை வீழ்த்தினது காரணம்னா, நடராஜன் வந்து 69 ஃபைட்டுங்கிறது காமராஜ் இந்திரா காந்தி ஃபைட்டு தான். சிண்டிகேட் இண்டிகேட்டுங்க காமராஜ் இந்திரா காந்தி ஃபைட்டு தான். காமராஜ் இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக்கினாரு. தள்ளி விட்டுட்டு இன்னொருத்தர் கொண்டு வரலான்னு பார்க்கும்போது அந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எலெக்ஷன்லேயே மோதல் வருது. ப்ரப்போஸ் பண்ணாங்க சஞ்சீவ் ரெட்டியை, கிரியை எதிர்த்து கிரிக்கு ஆதரிச்சு ஒர்க் பண்ணி பெரிய அளவில் வராங்க. அன்னையிலிருந்தே காமராஜ் ஒரு ஆன்டி காமராஜ் இது கலைஞரோட சேர்ந்து எம் நடராஜன் வந்து தெளிவாக இருந்தார். முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் கூட 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண ஒரு காமராஜர் இருக்க படம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நடராஜன் வந்து தரப்பு அதிகாரம் பெற்றதுன்னா அவங்க வந்து காங்கிரஸுக்கு 25 சீட்டு ஆஃபர் பண்ணுவாங்க. காங்கிரஸ் தான் இங்கே இன்னைக்கு காங்கிரஸ் தான் எம்பி ஜெயிக்குங்கிற எண்ணம் உண்டவங்க. அப்போ பாஜகவை தெருவில் தான் நிற்கணும். இப்போ எடப்பாடியை மீண்டும் எம்பவர் பண்ணி விட்டாலும் அவரும் வந்து சுனில் கனகோலு மூலமா 63 MLA offer பண்ணியிருக்கிறாராம், தகவல்கள் வருது. அப்போ அவரு காங்கிரஸுக்கு
யாருக்கு? பிஜேபிக்கு, காங்கிரஸ்க்கு 63 MLA.
நான் சொல்லிட்டேன், நம்ம மோடி பிஎம்ஓக்கு அதை சஜஸ்ட் சொல்லிட்டோம். நாளைக்கு அவரு எம்பவர் ஆகி ஸ்டாலினே சிஎம் ஆகட்டு, இவர் எம்பவர் ஆகி ஒரு 25% வாக்குக்கு மேல வந்துட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? காங்கிரஸுக்கு 20 சீட்டு கொடுப்பாரு. கலைஞர் 23 சீட்டு கொடுத்தாரு பாத்தீங்களா, ஒரு 25% வாக்கை வச்சுக்கிட்டு அந்த வேலையை பார்ப்பாரு. அப்போ பிஜேபிக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சம். அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு 15% கீழே போயிட்டாருன்னா 29 1 to 1 surrender ஆகி வருவார். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இதை கொடுத்தது மோடிக்காக கொடுத்தது Raveenthran Duraisamy. எந்த Raveenthran Duraisamy? தந்தை பெரியார் உயிரோடு இருந்தா மோடிக்கு வெற்றியை பாராட்டிருப்பார்னு சொல்லக்கூடிய Raveenthran Duraisamy. இது ஊடகத்துல எந்த தரப்புமே ஏத்துக்க மறுக்கிறாங்க. இப்ப குருமூர்த்திக்கு கருத்தும் என் கருத்தும் ஒத்து இருக்குது, அவ்வளவுதான். குருமூர்த்தி மோடியை பிரைம் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ணவர், கான்டாக்ட் உள்ளவர், எல்லாமே பெரிய ஆளு தான். பட் கருத்து எல்லாம் நாம தான் இந்த கருத்தை முதல் சொன்னோம். அடுத்தால annamalai இந்த கருத்தை சொல்றாரு. ஸோ பிஜேபிக்கு ஸ்ட்ராட்டஜிங்கிறது எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான், படுத்தி என்டிஏ வளர்க்கறது தான் 26ல சரிங்கிறத Raveenthran Duraisamy ப்ரொமோட் பண்ண கருத்தை annamalai இவர் குருமூர்த்தி என்டார்ஸ் பண்றாரு, annamalai என்டார்ஸ் பண்றாரு. இதுதான் உண்மை. நீங்க கிரானிக்கலா கால வரனோட பார்த்தா நான் சொல்றதுதான் கரெக்டு. இந்த சூழ்நிலைக்கு அண்ணாமலைங்கிற ஒரு கொம்பு தலைவராக இருக்கிறது தான் கரெக்டா இருக்குமே தவிர வேற மற்ற பாயிண்ட்ஸ் இல்லை. தேவேந்திர குல வேளாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது நமக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. மோடிக்கு பேக்கிங் கம்யூனிட்டி தான் நாடாருங்கிறதுலேயும் மாறுபட்ட கருத்து இல்லை. இப்போ கூட ஐஎஸ்ஆர்ஓவில் நீங்கள் ஐஎஸ்ஆர்ஓவில் உங்களுக்கு தொடர்புடைய ஆள் தான் முத்துநாயங்கிற ஒரு நாடார் வந்து வர முடியல, கஸ்தூரி ரங்கம் தான் வந்தார். மோடி வந்து சிவன் ஐஎஸ்ஆர்ஓ சேர்மன் ஆக்கியிருக்காரு, நாராயண நாடார் ஐஎஸ்ஓ சேர்மன் ஆக்கிறாருன்னா தன்னோட பேக்கிங் கம்யூனிட்டிங்கிறது உணர்றாரு. விக்டோரியா அம்மையார் ஜட்ஜி ஆயிருக்காங்கன்னா இந்த நாடார் தான் அவங்க. பேக்கிங் கம்யூனிட்டிங்க மேலும் உணர்றாரு, நிறைய அந்த இதை உணர்ந்தா இருக்கிறார். பட் tamilisai பொன்னாருங்கிறது ஐயா தாழ்னி நாடார் உழைப்புல உள்ள ஒரு உழைப்பின் பலனை அறுவடை செய்யக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாப்புல. அப்போ கொம்பா இருக்கிறது வந்து annamalai மட்டும்தாங்கிறது 100க்கு 100 உண்மை. இதுல நீங்க ஒரு தேவேந்திர குல வேளாளரையோ நாடாரையோ முன்னிறுத்தும் போது ஒரு லீடர்ஷிப் அந்தஸ்துல annamalai இருக்கிறாங்க தான் மெயின்.
இல்ல இந்த
tamilisai அம்மையார் அந்த பிரச்சனையை உருவாக்கும் போது ஒத்த அடி முதல்ல நான் அடிச்சு இருத்திட்டேன். நான் அந்த அடிச்சு இருத்தலைன்னா அது ஜாதிய ரீதியா போயிடும். இப்போ நம்ம அண்ணாமலையை ஜாதிய ரீதியா தாண்டி காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்ங்கிறத சொல்லக்கூடிய ஒரு பெருந்தலைவர் காமராஜரை ஆதரிச்சுன்னா கொங்கு வேளாளர் கம்யூனிட்டில இருந்து ஒரு குடும்பத்தில இருந்து வந்த ஒரு தேசிய எண்ணம் கொண்ட நேஷனலிஸ்ட் ஆட்டு நாம பாக்குறோம். எடப்பாடியும் இந்த கூட்டணியை விரும்பல, அது
அவர் விரும்பல, அவர் அண்ணாமலையை விரும்பல. இல்ல பிஜேபி விரும்பலையா, அண்ணாமலையை விரும்பலையா?
இது கூட்டணியே விரும்பல. 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக விரும்பல. அதை மறைச்சிக்கிட்டு annamalai இல்லைன்னா கூட்டணி வந்துடும், annamalai தான் கூட்டணிக்கு இடைஞ்சல்னு சொல்றது ஒரு சில பாஜக தலைவர்கள் சுயநலத்துல இருக்கிறது. வட தமிழகத்துல தான் அதிமுக செல்வாக்கா இருக்குது. வட தமிழகத்துல பாஜகவுக்கு ஆள் இல்லாம tamilisai அம்மையார் சட்டமன்ற தேர்தல் நடத்தும் போது 40 சீட்டுக்கு மேல கத்திரிக்கோல் சின்னத்துல இந்திய மக்கள் கட்சி நம்ம ஐயா பாரிவேந்தர், முன்னாள் மக்களவை உறுப்பினர் ஐயா பாரிவேந்தர் கட்சிக்கு இந்திய ஜனநாயக கட்சி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி தேவநாதன் யாதவுக்கு 30 சீட்டு இங்க தாமரை சின்னத்திலே கொடுத்தாங்க. ஸோ அங்கே ஆளே கிடையாது. இப்போ இந்த பாஜகவுக்கு ஆள் இல்லாத இந்த இடத்துக்குள்ள தலித் கிறிஸ்தவர்கள் மத்தியில கிறிஸ்டின்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி. அவங்க இந்து தலித்துகளையும் டேர்ன் பண்ணிடுவாங்க. முஸ்லீம்ஸ் வட தமிழகத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த வாக்குகள் தனக்கு எதிராக போனா ஜெயிக்க முடியாதுன்னு வட தமிழகத்தில் உள்ள வன்னிய தலைவர்கள் தெளிவாக நினைக்கிறாங்க. அதிமுக பலமா இருக்கிறதும் வட தமிழகத்துல தான். அப்ப இவங்களை மீறி எடப்பாடி ஒரு முடிவெடுக்க போறதில்லை. எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு பாஜக தேவையில்லை. 50,000 ஓட்டுல இன்னைக்கு லீட் பண்ணியிருக்காருன்னா பாஜக பாமக இல்லாமலே லீட் பண்ணிட்டாப்புல. அப்போ நீங்க கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்கள்னு சொல்ல போனா தந்தை பெரியார் உழைப்பு மீட்டிங் அதிகம் நடந்த இடம் வட தமிழகம் தான். அந்த இடத்துல திராவிட இயக்கம் தலைத்து நிற்கக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் பாஜக மைனஸ் வேஸ்ட்டு, அது நெகட்டிவ் ஓட்ஸ் கிறிஸ்டின் முஸ்லீம்னு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த கூட்டணி வரல. அதைத்தான் ஜெயக்குமாரே சொல்லிட்டாரு, ஒட்டுமொத்த கட்சியின் முடிவு கூட்டணி கிடையாதுன்னு. அப்ப இதுல தங்கள் ஆசைக்கு சொல்லி பாஜகவுக்கு ஸ்டேட்ஸை சில தலைவர்கள் கெடுக்கிறாங்க சுயநலத்துக்காக, இது நாடு மதம் உள்ள கட்சின்னு குருமூர்த்தி சொல்றது அந்த இடத்துல கரெக்ட் தான்.
கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்து இது எப்படி போகும், எப்படி போனால் லாபம் அப்படிங்கிறத உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வர்ல இருந்து விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுடைய கால்குலேஷன்ல இருந்து மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.